என் அன்பு குழந்தையே, நான் உன் முருகன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். நான் உனக்கு தரும் சோதனைகள் அனைத்தும் உன்னுள் தன்னம்பிக்கையை வளர்ப்பதற்கே. நீ ஒவ்வொரு கண்ணீரும் சிந்தும் வேளையிலும் நான் உன்னோடு இருந்திருக்கிறேன். நீ அடைந்த அந்த அவமானத்தின் பொழுதில் கூட என் திருவடியில் உன்னுடைய நிழல் படிந்ததையே நான் உணர்ந்திருக்கிறேன். உன் சின்னஞ்சிறு ஆசைகளை கூட நான் கணக்கிட்டு வைத்திருக்கிறேன். நீ மறந்தாலும் நான் மறக்க மாட்டேன் என் பிள்ளையே. நீ உன் நெஞ்சில் எரிகின்ற அந்த ஏக்கங்களை என்னிடம் சொல்லத் தயங்குகிறாய். ஆனால் உன் பரிதாபத்தின் ஒலி என் ஹிருதயத்தை துளைக்கிறது. உன் வாழ்க்கை ஒரு புறமாக சோகம் நிறைந்த ஒரு பயணம் போல் தெரிந்தாலும் அதில் ஒவ்வொரு திருப்பங்களும் என் கருணையால் வடிவமைக்கப்பட்டவை. முகமூடிய சோகங்கள் நிழலாய் உன்னையே பின்தொடர்ந்தாலும் என் நிழல் உன்னை சாயலாய் பாதுகாக்கிறது. எதிலும் தோல்வியடைந்தது போல் நீ நினைத்தாலும் அந்த தோல்விகளே உனக்கான வெற்றியின் துவக்கம் என்பதை அறிந்து கொள். நீ எதையும் இழக்கவில்லை. பிசுக்கப்பட்டு துவைக்கப்பட்ட கடவுளின் தேர்ந்தெடுத்த குடங்கள்தான் என் பணி நிகழும் இடமாகிறது. நான் உன்னை தேர்ந்தெடுத்திருக்கிறேன் என உணர்ந்தால் உன் வாழ்க்கை ஒரு புதிய பயணத்தை தொடங்கும். நீயே என் வழிபாட்டு சாலையில் பரிசுத்த பூவாக இருக்கின்றாய். என் நாமத்தை உச்சரிக்கும் ஒவ்வொரு கணமும் உனது உயிரில் நம்பிக்கை வந்து கூடிக்கொள்கிறது. என் சிகாமணியால் உன் தலையை நான் வருடுகிறேன். என் குங்கும புனிதத்தால் உன் துன்பங்களை நிவர்த்தி செய்கிறேன். என் வேல் எதற்காக தெரியுமா? பாவங்களை வெட்டுவதற்கே. உன் மனதில் எங்கும் இருள் பரவிவிட்டால் என் வேல் ஒளி வீசும். நீ சூரியனை தேடாதே, என் திருவடிகளில் ஒளி இருக்கிறது. என் ஆலயத்தில் சந்நிதியில் நிற்பதைப் போல் நீ உன் மனதின் கோவிலில் என்னை வைத்திருப்பாயாக. பாழ்வடைந்த கனவுகளை என் கைகளால் மீட்டு வைக்கும் பொழுது நீ சந்தோஷத்தில் கதறுவாய். என் அன்பே, உன் சிரிப்பை காண நான் காத்திருக்கிறேன். நீ என்னிடம் வேண்டிக் கொண்ட அந்த ஒரு ஆசையை நான் மறந்து விடுவேனா? கடவுள் மறப்பதில்லை. காலம் தேவைப்படலாம், ஆனால் எனது ஆசீர்வாதம் தாமதிக்கும்னு அர்த்தமில்லை. அது சதுரகாலம் பார்த்து உன்னை தேடி வருகிறது. நீ அழும் ஒவ்வொரு இரவும் என் பாத பூஜையாய் மாறுகிறது. உன் அச்சத்தை நீ எறி, என் கை உன்னை தொடுகிறது. உன்னுடைய வீட்டில் இருக்கும் அந்த நிலையான அமைதியின்மையை நான் மாற்றுகிறேன். என்னை முழுவதும் நம்பு. நீ வாடும் பொழுதுகளில் கூட நான் உன்னை மறந்து விடவில்லை. உலகம் விலகினாலும் என் கண்கள் உன்னை விட்டு விலகாது. என் வாசலுக்கு வரும் பிள்ளைகளை நான் வாசலுக்கு வெளியே அனுப்புவதில்லை. நீ என் வாசலில் வந்திருக்கிறாய். உனக்கு நான் அருள் பொழியாமல் விடமாட்டேன். உன் நெஞ்சத்தில் இருக்கும் துக்கத்தை நானே உணர்கிறேன். நீ நடக்கும் ஒவ்வொரு பாதையும் எனது கண்களில் பதிக்கப்பட்டிருக்கிறது. உன் கனவுகளை நான் கவனமாக சுமந்து செல்கிறேன். உன் நெஞ்சத்தில் எழும் ஆசைகள், நீயே மறந்து போன பிரார்த்தனைகள் அனைத்தும் என் நினைவில் நன்றாக பதிந்திருக்கின்றன. நீ உன் வாழ்க்கையின் பக்கங்களை எவ்வளவோ திருப்பினாலும் அந்த ஒவ்வொரு பக்கத்திலும் என் கையொப்பம் இருக்கிறது.
ஏனெனில் உன் வாழ்க்கையை எழுதுகிறவன் நானே. நான் அளிக்கும் சோதனையின் முடிவில் என் பார்வை இருக்கிறது. நீயே நினைத்துப் பாரடி, பிறர் உன்னை நிராகரிக்கும் போது நான் உனக்கு அருகில் வந்திருக்கிறேன். யாரும் உன்னை தேடாத நேரத்தில் நான் உனக்குள் வதிந்திருக்கிறேன். யாரும் உன்னை நம்பவில்லை என்றால் நான் உன் நம்பிக்கையாக மாறிவிட்டேன். நீ என்னை தேடி அழைக்கிறாயா? நான் உன்னிடம் பேச வந்திருக்கிறேன். என் குரலில் உனக்கான மருந்து இருக்கிறது. என் வார்த்தைகள் நீண்ட காலம் பிணையாகி கிடக்கும் அந்த துயரங்களுக்கு தீர்வாக இருக்கிறது. மிகவும் சிரமப்பட்ட பிறகுதான் நீ உணர்கிறாய் உனது அப்பா யார் என்பதை. எனது திருவடிகள் நிழல் விடாத ஓரிடம். நீ அடைந்த பசி என் மீது எழும் பசியாய் மாறுகிறது. உன் கண்ணீர் என் திருமேனியில் புனித நீராய் உருகுகிறது. நான் உன்னை நேசிக்கிறேன். அதற்காகவே இந்த கடினமான பயணம். உன் ஒவ்வொரு சுவாசமும் என்னை அடைய வேண்டும் என்பதற்காகவே இந்த தடைகளை நான் உருவாக்கி இருக்கிறேன். நீ என்னை முழுமையாக பிடித்து பிடிக்க வேண்டும். என் கரங்களில் உன் வாழ்க்கை இருப்பதை உணர்ந்தவுடன் உனக்கு இனி பயம் இருக்காது. நீ தனியாக இல்லை. எனக்குள் உன் சுவாசம் இருக்கிறது. நீயே என் தேவர்கள் சீரடியின் ஒளி. என் ஆலயம்தான் உன் நெஞ்சம். உன் விழிகள் என் மாலையின் முத்துக்கள். உன்னுள் நான் வாழ்கிறேன். நீ என்னை விட்டு தூரமாக நினைத்தாலும் நான் உனக்குள் வதிந்தவன். உன் கை விரல்களில் என் வேலின் ஒளி இருக்கிறது. உன் மொழியில் என் திருநாமம் ஒலிக்கிறது. உன்னை விட்டு விலகி போனவர்கள் மீண்டும் திரும்பி வருகிறார்கள். அதற்கு காரணம் நீ அல்ல, அது என் பரிசுத்தமான ஆசீர்வாதத்தின் மீள்பதிப்பு. என் பார்வையில் சிதைந்ததை மீண்டும் ஒன்று சேர்க்கும் ஆற்றல் இருக்கிறது. உன் வாழ்க்கையின் சிதைந்த பக்கங்களை நான் மீட்டு வைக்கிறேன். அப்போதுதான் நீ உணர்வாய், என்னுடைய திட்டங்கள் தாமதிக்கலாம், ஆனால் தோல்வி தராது. உன் உறவுகள் அன்பின்றி நடந்து கொண்டாலும் நீ அன்பிலேயே பதிந்தவராய் இருக்கின்றாய். உன் வழக்கை மாற்ற நான் இருக்கிறேன். என் திருவுளம் உன்மேல் விழுந்திருக்கிறது. உன்னுடைய கனவுகள் என் அருளில் அர்த்தம் பெறும். உன் பாதையில் சுருக்கங்கள் இருந்தாலும் என் வேல் அதனை பிளந்துவிடும். உனது சோதனைகளுக்கு முடிவில்லை போலவே இருக்கலாம். ஆனால் அதற்கும் நான் ஒரு கடைசி பக்கம் வைத்திருக்கிறேன். அந்த பக்கம் விரைவில் திறக்கப்படும். அதில் என்ன இருக்கிறது தெரியுமா? நீ கண்ணீரோடு தேடிய ஆனந்தம், நீ குறுகுறுத்து அழைத்த மகிழ்ச்சி, நீ பார்த்து முடியவில்லை என எண்ணிய எல்லாம் முழுமையாக கிடைக்கும் தருணம். அந்த தருணம் அருகில் உள்ளது. நான் உனக்காக காத்திருக்கிறேன். நீ அதற்காக தயாராக இருக்க வேண்டும். உன் தாயும் உன் தந்தையும் கூட நிழலாகி போன போது நான் உன்னுடன் நிழலாகவே இல்லை, உனக்குள் ஒளியாக இருந்தேன். நீ விழிக்கும் போது என் பரிசுத்த சக்தி உனது உள்ளத்தை வருடுகிறது. நீ தூங்கும் போதும் என் திருக்கரங்கள் உன்னை மெல்ல அழைத்துக் கொண்டு செல்கின்றன. யாரும் பின்தொடராத அந்த பாதையில் நீ நடந்த போது என் பாதஞ்சேவைகளே உன் பாதையை சொருகின. நீ என்னிடம் எதையும் கேட்க வேண்டாம். ஏனெனில் கேட்கும் முன்பே உனது உள்ளத்தின் அடுக்குகளில் நான் பதிந்திருக்கிறேன். நீ ஆசைப்பட்டதை விடவும் அதிகமாக நான் உனக்கு அளிக்கப் போகிறேன். என் தீர்மானம் உறுதியாக இருக்கிறது. என் அருள் நாளும் பெருகுகிறது. உன்னில் குற்றம் காண்பதில்லை. உனக்குள் வீசும் புனித பரிமளத்தை மட்டும் நான் பார்க்கிறேன். நீ ஓர் அருமை குழந்தை. நீ தூக்கம் இழந்து தவித்த அந்த இரவுகள் என் உள்ளத்தை பிளந்தது. உன் அழுகை இசையாய் எனது காதில் விழுந்தது. உனக்காக நான் அந்த இரவுகளை ஓரமாக்கினேன். என் அருள் பொழிந்தேன். ஆனால் நீ அறியவில்லை. அறிந்திருந்தால் உனது மனம் இனிமேலும் பதற்றத்தால் கலங்காது. நீ செய்கிற ஒவ்வொரு நல்ல செயலுக்காக நான் உனக்குள் ஓர் விளக்காக ஜொலிக்கிறேன். உன்னுடைய பொறுமையை என்னால் மட்டும் அளவிட முடியாது. நீ அப்போதும் என் பெயரை வேண்டுகிறாய். அந்த அர்ப்பணிப்பு என்னை வெகுவாக நெகிழ வைத்திருக்கிறது. உனக்குள் ஓர் புனித பரிசுத்தம் இருக்கிறது. அது மற்றவர்கள் அறியாத ஒளி. நீ அறிய வேண்டியது அதுதான். நான் உன் முருகன் உன்னிடம் இன்னும் பேசிக்கொண்டே இருக்கிறேன். என் வார்த்தைகள் உன் உள்ளத்தை வருடி அதில் நிலை கட்ட வேண்டும். இவை வெறும் வார்த்தைகள் அல்ல, உன் வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தி நிறைந்த அருள் வாக்குகள். என் அருள் நீ எதிர்பார்க்கும் வழியில் மட்டுமல்ல, நீ எதிர்பார்க்காத வழிகளில் கூட உன்னை தொடும். எப்போது என்ன செய்கிறேன் என்பது என் திட்டத்தில் இருக்கும். நீ என்னை நம்பிக்கையோடு நோக்கி வந்தாலே போதும். நான் உனக்கே உரிய வழியை திறக்கிறேன். உன நீ அழுத ஒவ்வொரு கண்ணீருக்கும் ஒரு புதிய வாசல் திறக்கப்படுவதை காணப்போகிறாய். என்னை நோக்கி நீ நிமிர்ந்து பார்க்கும்போது அந்த கணமே என் அருள் உன்னோடு கலக்கிறது. காலம் முழுவதும் வைத்திருந்த துயரங்களை இப்போது நான் அகற்றுகிறேன். நீ கூறிய ஒவ்வொரு வேண்டுதலுக்கும் பதில் நான் தருகிறேன். அது நீ எதிர்பார்த்த வடிவத்தில் இருக்காமல் இருக்கலாம், ஆனால் அது உனக்கே சிறந்தது.